அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுபஞ்சமூலம் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே வந்து Telegram channel link கொடுத்துருங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா old கொஷின்ஸ் 2024 ஜனவரிலேருந்து ஸ்டில் now வந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து எந்தெந்த யூனிட்லேயே, அதாவது 8th யூனிட்லேயே எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஹிஸ்ட்ரியில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, பாலிட்டியில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அது ரிலேட்டடாக வீடியோஸ் எல்லாமே அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோ கொடுப்போம். சிறுபஞ்சமூலம் கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றால் கிளர்வேந்தன் தன்னாடு நின்றல் வனப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்சமூலம் இதை மூலத்தில் பாடியிருந்திருப்பார். இது வந்து காரியாசான் அப்படின்றவர் தான் யார், இதன் ஆசிரியர். இது வந்து பார்த்திங்கன்னா சொல் பின்வரும் நிலையணி அதன் அடிப்படையில் வந்து சிறுபஞ்சமூலம் பாடியிருப்பாங்க. சிறுபஞ்சமூலம் பார்த்தீங்க அப்படின்னா 97 வெண்பாக்கள், கடவுள் வாழ்த்து உட்பட 97 வெண்பாக்களை கொண்டது. இதில் ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் இறந்து செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு முடிவை துணிந்துரைத்தல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்றென புகழ்தல், அரசனுக்கு அழகு குடிமக்களை வருந்தாமல் காப்பது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருந்திருப்பார். கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு ஆராய்ச்சி அழகு, வனப்பு அப்படின்னா அழகு, கிளர்வேந்தான் புகழுக்குரிய அரசன், வாட்டான் அப்படின்னா வருந்த மாட்டான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இலக்கண குறிப்பு பாருங்கள். கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் எல்லாமே வந்து தொழில் பெயர். கேட்டார் வாட்டவன் அப்படின்றது என்னது, வினையாளனின் பெயர்கள். ஓகே, ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா காரியாசான் அப்படின்றவர் யார் அப்படின்னா மதுரை தமிழாசிரியர் மாக்கையனாரின் மாணக்கர் அப்படின்னு சொல்லி சிறப்பாயிரம் வந்து குறிப்பிடுது. இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கனிமேதாவியரும் ஒரு சேலை மாணக்கர். ஓகேங்களா? சாரி, ஒரு சாலை மாணக்கர். அதாவது இவரும், அதாவது யார், காரியாசனும் கனிமேதாவியாரும் ஒரே கிளாஸில் படித்தவங்க. ஓகேங்களா? பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களை ஒரே சாலையில் படித்தவங்க. இந்த சிறுபஞ்சமூலம் அப்படின்ற நூல் என்ன பண்ணுது அப்படின்னா பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் குறிப்பிடுது. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ நூற்குறிப்பு பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம் 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்து உட்பட 97 வெண்பாக்கள் வந்து உள்ளது. இது ரொம்ப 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 முக்கியம் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இதை அப்படியே ஆர்டர் மாறாமல் கேட்பாங்க. ஸோ ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் சரியான இதில் பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும். கண்டங்கத்திரி, அதுக்கப்புறம் சிறுவழுதுணை, அதுக்கப்புறம் சிறுமல்லி, அதுக்கப்புறம் பெருமல்லி, நெருஞ்சி அப்படின்றது. அப்படி இல்லைனா இதில் வந்து கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இதில் 4 கொடுத்துட்டு ஒன்றை மட்டும் மாற்றி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த 5 வகையான வேர்களை பற்றி நம்ம நல்லா படிக்கணும். ஓகேங்களா? இது 5 மூலிகைகளுடன் வேர்களும். ஸோ இதோடைய வேர்கள் தான் நம்ம என்ன பண்ணுது, உடல் நோயை தீர்ப்பன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுபோல் இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்கள்.
மக்கள் மனநோயை போக்குவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சிறுபஞ்சமூலம் வந்து 5 கருத்துக்களை சொல்லும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை 4 கருத்துக்களை சொல்லும். ஏலாதி வந்து 4 அடிகள் 6 கருத்துக்களை சொல்லும். திரிகடுகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 கருத்துக்களை சொல்லும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு மாதிரியாக கொடுத்துருப்பாங்க. ரீசெண்டாக ஒரு கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா இதே கொஷின்ஸை, அதாவது திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம், நான்மணிக்கடிகை அப்படின்னு கொடுத்துட்டு இந்த சைடு 2 கருத்துக்கள், 3 கருத்துக்கள், 4 கருத்துக்கள் அப்படின்னு கொடுத்துட்டு பொறுத்துக்க மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிறுபஞ்சமூலம் அப்படின்றது 5 கருத்துக்களை கூறுது அப்படின்னு நீங்கள் படிக்கும் போது ஏலாதினா 6 கருத்துக்களை குறிப்பிடும், திரிகடுகம் அப்படின்னா 3 கருத்துக்களை குறிப்பிடும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை அப்படின்னா 4 கருத்துக்களை குறிப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு யாராவது வேறு ஏதாவது நூலில் மிஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.